பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
நான் வந்து இந்த ரூம்ல இருந்து அந்த ரூமுக்கு போனேன். ஆனா எதுக்கு போனேன்னு மறந்துட்டேன். ஒரு மேடம் இருக்காங்க. அவங்க வந்து 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காங்க. ஆனா அவங்க வந்து ஒவ்வொரு சயின்டிஸ்டோட சேலஞ்ச் பண்ணிருக்காங்க. இல்ல இது நீங்க சொன்னது தப்பு. நாம செல்ஃப் கேர் எடுத்துப்போம், நமக்கு நாமளே அந்த கேர் எடுத்துப்போம். அண்ட் நல்ல உணவுகள் சாப்பிட்டு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அழகா மேனேஜ் பண்ணி நம்ம வாழ்க்கையில முன்ன போயிட்டே இருப்போம். ஸோ உனக்கு இந்த ரெண்டு நம்ம வளர்த்துக்கிறதுனால என்ன நடக்கும்னா, வாழ்க்கையில நாம யாரு, என்ன, எதுக்காக வந்திருக்கோம், என்ன செய்யணும், இந்த வாழ்க்கையில இந்த வாழ்க்கைய நாம புதுமையா எப்படி மாத்திக்க முடியும் இப்படி என்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ரெண்டு லாஸ்ட் ரெண்டு ஆக்டிவேட் பண்ணும்போது அப்படின்னா அந்த நியூரான்ஸை கனெக்ட் ஆகிற விஷயமா இருக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எல்லாரும் மனிதர்களா பிறந்த பிறகு நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம்? பொதுவா நம்ம வயசானவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்த ரூம்ல இருந்து அந்த ரூமுக்கு போனேன், ஆனா எதுக்கு போனேன்னு மறந்துட்டேன். அதுக்கப்புறமா நான் கண்ணாடி தேடிட்டே இருந்தேன், எங்க எங்க வச்சுட்டேன்னு மறந்துட்டேன் அப்படின்னு. யாரோ மீட் பண்ணேன், அவங்க பேரு என்னன்னு கூட எனக்கு தெரியல, ஆனா பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு, ஆனா பேரே ஞாபகம் வரல. சோ என்னோட ஞாபக சக்தி என்றது குறைஞ்சிட்டே இருக்கு. இந்த டெமனீஷியா அப்படின்னா அந்த எல்லா சீக்கிரமா மறக்கிற ஒரு வியாதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வியாதி எனக்கு வருதோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டே இருப்பாங்க. சோ நம்ம வந்து எப்படி உடலை வந்து உடல் ஆரோக்கியத்தை காப்பாத்திக்கிட்டே இருப்போமோ அதே போல நம்ம மூளையோட ஆரோக்கியத்தையும் நாம காப்பாத்த வேணும், காப்பாத்திக்கணும். அப்போ மூளை வந்து எந்த வயசு என்ற இது இல்லாம அழகா செயல்பட்டுட்டே இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு 80 வயசு ஆயிருக்கும், இருந்தாலும் வந்து இந்த உலகத்தை வந்து ஒரு புதுமையா பார்த்துட்டே இருப்பாங்க. எத்தனையோ பார்த்துட்டு இருப்பாங்க அவங்க வாழ்க்கையில. இன்னும் ஏதாவது ஒரு புது விஷயம் பார்த்தாக்கா அவ்வளோ எக்ஸைட் ஆவாங்க. ஒரு சில பேரு அந்த புது விஷயங்களை பாக்குறதுக்கே விருப்பப்பட மாட்டாங்க. ஆனா ஒரு சயின்டிபிக் ரிசர்ச்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம பாடிக்கும் சரி, உடலுக்கும் சரி, பிரெயினுக்கும் சரி, கெப்பாசிட்டி அது அதிகப்படுத்திக்கலாம், எப்போ வேணாலும் அதிகப்படுத்திக்கலாம். சோ நம்ம வயசுக்கு ஆக ஆக இதெல்லாம் குறைஞ்சிட்டே இருக்கும் என்ற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. உடல் அளவுல கூட எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, 40 வயசானா எல்லா டெஸ்ட் பண்ணிக்கணும், நம்ம மாஸ்டர் செக்அப் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களே பிக்ஸ் ஆயிடுவாங்க, இந்த வயசானா நமக்கு நோய்கள் வந்துடும். நம்ம உடலுக்கும் சரி மூளைக்கும் சரி அது வயசுக்கு அந்த வளர்ச்சி என்றதுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. ஒவ்வொரு மனிதருக்கும் மனிதருக்கும் இந்த மூளைக்கு ஏஜ் ஆகிறது என்றது வித்தியாச வித்தியாசமா இருக்கும். அது எதை மேல டிபெண்ட் ஆயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க மேல அவங்க எடுக்கிற அந்த அக்கறை. ஏன்னா ரொம்ப மின்காலத்துல சயின்டிஸ்ட் என்ன நம்புனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 20 வயசு வரைக்கும் தான் மூளை வளர்ச்சி என்றது இருக்கும். அதுக்கப்புறமா அதன் அப்போ கத்துக்கிற அந்த ஞானத்தை வச்சுதான் மிச்ச காலம் ஃபுல்லா இருக்கணும், புதுசா கத்துக்க முடியாது. ஆனா அப்புறமா செஞ்ச நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், நிறைய ரீசர்ச்ல அவங்க கண்டுபிடிச்சாங்க அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு. யூஸ்வலா எல்லாரும் சயின்டிஸ்ட் எல்லாம் என்ன சொல்லிட்டே இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மூளையில நியூரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அதுதான் வந்து நம்ம மூளைக்கு நம்ம உடல்ல எல்லாம் இருக்கிற எல்லா விருப்பங்கள்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். அந்த நியூரான்ஸ் செயல்படுறதை வச்சுதான் நம்ம உடலும் எல்லா மனமும் எல்லாம் செயல்படும். சோ அந்த நியூரான்ஸ் வந்து கண்டினியூஸா ஒர்க் பண்ணும். அதுக்கப்புறமா அது சத்து போயிடும். அதனால புது செல்ஸ் வந்து டெவலப் பண்ண முடியாது அப்படின்னு தியரி வந்து நம்புது. ஆனா எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் என்ன சொல்லிடுச்சுன்னா, இது எல்லாமே தவறு. எப்பவுமே நம்ம மூளைய வந்து சாகர வரைக்கும் கூட அதை வந்து புதுமை ஆக்கிக்கலாம், அது வந்து எப்பவுமே வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டுபிடிப்புகள் வந்திருக்கு. அந்த வளர்ச்சி அடையிறது மட்டுமே இல்லை, புது நியூரான்ஸ கூட கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட கண்டுபிடிச்சிருக்காங்க சயின்டிஸ்ட். ஒரு மேடம் இருக்காங்க, அவங்க வந்து 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காங்க. ஆனா அவங்க வந்து ஒவ்வொரு சயின்டிஸ்டோட சேலஞ்ச் பண்ணிருக்காங்க. இல்ல இது நீங்க சொன்னது தப்பு, டிஎன்ஏ பத்தி சேலஞ்ச் பண்ணிருக்காங்க, இந்த நியூரான்ஸ் பத்தி சேலஞ்ச் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, தியானத்துல அவங்களுக்கு வந்த அந்த ஞானத்தினால அவங்க வந்து சேலஞ்ச் பண்ணிருக்காங்க. சோ அதுக்கப்புறமா நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணிருக்காங்க. அது எல்லாமே இவங்க சொன்னது சரி அப்படின்னு கூட ப்ரூவ் ஆயிருக்கு. புது நியூரான்ஸ கூட நாம கிரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு நிறையவே ஒரு நம்பிக்கை வருது. ஓஹோ, நம்மளாலையும் நமக்கும் அந்த கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வளர்ச்சிய வந்து நமக்கு நான் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாத அளவுக்கு நாம உயரலாம். பிரெயின் பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மூளை வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு தகுந்த போல தன்னைத்தானே மாத்திக்க முடியும். அந்த அளவுக்கு பிரெயின் கெப்பாசிட்டி இருக்கு. அதுதான் வந்து பிரெயின் பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மான் வந்து புல்லு மேய்ச்சிட்டே இருக்கும். ஒரு புலி அது பசி எடுத்துடுச்சு அப்படின்னு அந்த உணர்த்தல் வந்த உடனே அவ்வளவு ஒரு ஓட்டம் ஓடும். அது நார்மலா ஓடுற ஸ்பீடை விட 100 மடங்கு ஸ்பீடா அதனால ஓட முடியும். ஏன்னா பிரெயின் வந்து அந்த அளவுக்கு ஸ்பான்டேனியஸா நீ ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நமக்கு இதை பண்றது. சோ அந்த மாதிரி பிரெயின் வந்து அவ்வளவு ஷார்ப்பா அமேசிங்கா செயல்பட்டுட்டே இருக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிரெயினை வந்து சரியான திசையில நாம வந்து அதை ட்ரெயின் பண்ணணும். ட்ரெயின் பண்ணாதான் அது செயல்படும். நமக்கு வாழ்க்கையில என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கிறோமோ, என்ன மாதிரியான வளர்ச்சி வேணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மூளை வந்து வளர்ச்சி அடையணும். இங்கதான் வந்து நமக்கு விட்டமின் ஹெச் அப்படின்றது நமக்கு செயல்படுது. ஸோ விட்டமின் ஹெச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹோப் அப்படின்னா நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் நம்ம மூளைக்கு மருந்து. ஸோ இதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். உடலுக்கு வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவை? உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கணும், மனம் வந்து ஆரோக்கியமா இருக்கணும், எக்ஸசைஸ் செய்யணும், பேலன்ஸ்டு டயட் நம்ம சாப்பிடணும். இதெல்லாம் நார்மலா நம்ம லைஃப் எல்லாரோட லைஃபுக்குமே நமக்கு தேவையானது. உடலு, மனமு, ஆன்மா மொத்தத்துக்குமே காமனா தேவையானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை. டாக்டர் கிட்ட போறோம். சோ அந்த டாக்டர் கிட்ட போனா நல்லா ஆகும் அப்படின்னு நம்பிக்கை நமக்கு இருந்தாதான், அந்த நம்பிக்கையோட அந்த மருந்தை எடுத்தாதான் நமக்கு அது நல்லா ஆகுமே தவிர, இல்லைன்னா அது கண்டிப்பா செயல்படாது. எப்போ நமக்கு அதிகமான நம்பிக்கை நம்ம மேல நமக்கு இருக்குமோ அப்போ நம்ம வந்து நமக்குள்ள நிறைய ஒரு புத்துணர்ச்சி என்றது வரும். நம்ம நிறைய மோட்டிவேஷன் கிடைக்கும். சோ நம்ம எண்ணங்களும் மாறும், நம்ம ஆட்டிடியூடும் மாறும். எதனால? வெறும் நம்ம அந்த நம்பிக்கைன்றது வைக்கிறதுனால. இது என்னால செய்ய முடியுமா அப்படின்னு சந்தேகம் இருக்கும். ஒரு சின்ன நம்பிக்கை நமக்குள்ள உருவாக்கிடுச்சுன்னா அதுக்கு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் நமக்கு வர ஆரம்பிக்கும். சோ நமக்கு என்ன இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நல்ல பர்பஸ் இருக்கணும், ஒரு நோக்கம் இருக்கணும், அண்ட் நம்பிக்கை இருக்கணும், அதுக்கான கனவு காணணும். எஸ், நான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணுமே இருந்ததுன்னா நம்ம லைஃப் வந்து ரொம்ப பாசிட்டிவா போயிட்டே இருக்கும். நாம செல்ஃப் கேர் எடுத்துப்போம், நமக்கு நாமளே அந்த கேர் எடுத்துப்போம். அண்ட் நல்ல உணவுகள் சாப்பிட்டு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அழகா மேனேஜ் பண்ணி நம்ம வாழ்க்கையில முன்ன போயிட்டே இருப்போம். நம்ம வாழ்க்கை அவ்வளோ அற்புதமா இருக்கும். மூளைக்கு என்ன எல்லாம் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்சிபிளா இருக்கணும். அப்படின்னா அது வந்து ஒரு நிமிஷம் சென்சிட்டிவா அது வந்து எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கணும். எத்தனை ஆக்டிவிட்டிஸ் ஒரே வாட்டி நம்ம பண்ணாலும் அத்தனையும் கவனிக்கிற கெப்பாசிட்டி. எப்படின்னா, இப்போ நம்ம ரோட்ல வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கிறோம்னா ரோடு பார்க்கணும், பின்னாடி வர டிராபிக்கை பார்க்கணும், எதிரில் வர டிராபிக்கை பார்க்கணும். ஸோ மல்டி டைமென்ஷன்ல அதை செயல்படணும். இதெல்லாம் எதை செயல்படும்? மூளைதான் செயல்படும். 5 விஷயங்கள் நடக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து சென்சிபிளா இருக்கணும். அதுக்கப்புறமா நிறைய திறமைகள் வந்து ஒரே சமயத்துல இது பண்ற கெப்பாசிட்டி அதுக்கு கொடுக்கணும். எப்பவுமே ரெஃப்ரெஷ்ஷா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் அதை மூளைன்றது. அதுக்கப்புறமா அது எல்லா நியூரான்ஸை இன்டிகிரேட் பண்ணணும், புது நியூரான்ஸை உருவாக்கணும். அதுக்கப்புறமா அந்த புது நியூரான்ஸை உருவாக்கும் போதுதான் நம்ம மாஸ்டரா செயல்படும். அந்த மூளை வந்து ஒரு மாஸ்டரா, ஒரு கிரியேட்டரா ஒரு செயல்படும். ஸோ இந்த 5 விஷயங்களுமே மூளையில நடக்கணும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் 3 விஷயங்கள் சென்சிட்டிவ்னஸ், அந்த வெர்சடைலைசிங், அந்த ரெஃப்ரெஷிங், இந்த மூணுமே வந்து நம்ம எப்போ வந்து பாடி மைண்ட் ரிலாக்ஸா இருக்குமோ அந்த அப்போ இது மூணுமே ஆக்டிவா இருக்கும். இந்த மூணுமே நடக்கும். பாடி மைண்ட் எப்போ சைலண்டா இருக்கும், ரிலாக்ஸ்டா இருக்கும், அப்போ Meditation ல மட்டும்தான் ரிலாக்ஸா இருக்கும். ஸோ நம்ம தியானம் செய்ய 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 நம்ம மூளைக்கு என்னெல்லாம் குவாலிட்டிஸ் கிடைக்கும், அந்த சென்சிபிலிட்டி கிடைக்கும், அந்த நிறைய திறமைகள் ஒரே சமயத்துல செய்யற கெப்பாசிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறமா எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாவும் இருக்கும். ஸோ அந்த மூணுமே வந்து செயல்படும் போது என்ன ஆகும்னா நம்ம எமோஷன்ஸ் பேலன்ஸ் ஆயிடும், தாட் பேட்டர்ன் வந்து புதுமை ஆயிடும், புது நம்பிக்கைகளை உருவாக்கலாம். ஆனா அடுத்த 2 இருக்கு இல்லையா, அந்த நியூரான்ஸ் கனெக்ட் ஆகிறதா இருக்கட்டும், புது நியூரான்ஸை கிரியேட் பண்ணிக்கிட்டு மாஸ்டரா ஆகிறதா இருக்கட்டும், இந்த 2 மட்டுமே நம்ம ஹோப், நம்பிக்கையினால ஏற்படுற விஷயங்கள். ஸோ எப்போ நமக்கு அந்த நம்பிக்கைன்றது வளர்த்திட்டே இருப்போமோ, அந்த விட்டமின் ஹெச்ன்றது கொடுத்துட்டே இருப்போமோ மூளைக்கு, அப்போ இந்த 2 கெப்பாசிட்டிஸும் அந்த மூளைக்கு நம்ம கொடுக்கலாம். நமக்கு மத்த நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த 3 விஷயங்களுமே மூளை கண்டிப்பா அது செயல்படுத்த முடியும் Meditation னால மட்டுமே. ஆனா நம்பிக்கை இல்லாம நம்ம எதை செஞ்சாலும் இது மத்த புதுமையா நம்மளால செய்ய முடியாது. சோ உனக்கு இந்த 2 நம்ம வளர்த்துக்கிறதுனால என்ன நடக்கும்னா, வாழ்க்கையில நாம யாரு, என்ன, எதுக்காக வந்திருக்கோம், என்ன செய்யணும், இந்த வாழ்க்கையில இந்த வாழ்க்கைய நாம புதுமையா எப்படி மாத்திக்க முடியும் அப்படி என்ற விஷயங்கள் எல்லாம் இந்த லாஸ்ட் 2 ஆக்டிவேட் பண்ணும்போது அப்படின்னா அந்த நியூரான்ஸை கனெக்ட் ஆகிற விஷயமா இருக்கட்டும், புது நியூரான்ஸை கிரியேட் பண்றதா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கைய புதுசா நம்ம டிசைன் பண்ணிக்க முடியும். சோ நம்ம வாழ்க்கை நம்ம கையில அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, தியானம் பண்றதுனால நமக்கு இது எல்லாமே நடக்கிறது. நார்மலா பாக்குற விஷயங்கள்ல நமக்கு ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்க கூட பயத்திலேயே அவங்க வாழ்க்கை தொடங்குறாங்க. ஒரு நம்பிக்கை இருக்காது, ஒரு ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ்ன்றது இருந்துட்டே இருக்கும் வாழ்க்கையில. அப்படிதான் அவங்க வாழ்க்கை தொடங்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நம்பிக்கையே இல்லாம. அதுவே ரொம்ப வயசானவங்க வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமலேயே வாழ்க்கைய முடிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டுமே தப்பான விஷயங்கள் தான். நம்பிக்கையோட தான் நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கணும், நம்பிக்கையோட தான் நம்ம வாழ்க்கைய முடிக்கணும். ஸோ இந்த எப்போ வேணும்னாலும் நம்ம வாழ்க்கைய நம்ம புதுமையாக்கிக்கலாம். நம்ம எப்போ வந்து இந்த நம்பிக்கையை சூஸ் பண்ணுவோமோ அப்போ நிறைய சீக்ரெட்ஸ், பிரெயின் சீக்ரெட், மூளையில இருக்கிற சீக்ரெட்ஸ் எல்லாம் வெளிப்படுத்தி நமக்குள்ள இருக்கிற ஹார்மோன்ஸ் எல்லாமே பாசிட்டிவா செயல்படும். நம்ம இதயம் வந்து புதுமையா செயல்பட்டு நம்ம எக்ஸ்பெக்டேஷன், நம்ம என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு நடக்கிற ஒரு இதை வந்து அந்த தன்மை வந்து கிரியேட் பண்ணும் நம்ம மூளை. ஸோ ரொம்ப புத்துணர்ச்சி கொடுக்கும் அண்ட் பேஷனோட நம்ம வாழ்க்கைய வாழலாம். எப்பவுமே மூளை வந்து தனக்கு தானே செயல்படுற அந்த மூளை விடவே கூடாது. அப்ப அந்த மாதிரி நம்ம விடச்சே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொட்டீனா பண்ணிட்டே இருப்போம். அதனால புதுமையா செயல்படுறதுக்கு ட்ரெயின் பண்ணிட்டே இருக்கணும், புது ஒர்க்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ நியூயார்க் டைம்ஸ் அப்படின்னு ஒரு பேப்பர், நியூயார்க்ல வெளியிட்ட ஒரு பேப்பர்ல சூப்பர் ஏஜர்ஸ் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. அந்த ஆர்டிக்கல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல சூப்பர் ஏஜர்ஸ் அப்படின்னா யாருன்னா, அவங்களுக்கு உடலுக்கு வந்து 80 வயசு இருக்கும், ஆனா மூளைக்கு வந்து 25 வயசு தான் இருக்கும். அப்படின்னா 25 வயசுல எவ்வளவு ஆக்டிவா இருக்குமோ மூளை அந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கும். அது போலதான் நாம வாழணும். சோ இது எப்படி முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே புதுமையா நாம செஞ்சுட்டே இருக்கணும். புது புது டாஸ்க நம்ம எடுத்துட்டு பண்ணிட்டே இருக்கணும். இது எனக்கு தெரியாது, நான் என்னைக்குமே செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லவே கூடாது. சோ எப்பவுமே புதுசா என்ன செய்யலாம், புதுசா என்ன கத்துக்கலாம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நிறைய பேர் அதுதான் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு புது இது டிஷ் பண்ணி கொடுத்தா கூட இது எனக்கு பழக்கம் இல்லை, நான் எப்பவுமே சாப்பிட்டது இல்லை, நான் ட்ரை கூட பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாம சோ அந்த புதுமைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா நாம அந்த மாதிரி சொல்ல சொல்ல நம்ம மூளைக்கு வந்து நம்ம சுத்தமா வேலையை கொடுக்க மாட்டோம். அது சீக்கிரமா ஏஜிங் ஆயிட்டு அது சுத்தமா செயல்படாமலே எல்லா நியூரான்ஸும் டிஸ்கனெக்ட் ஆயிட்டு அது எங்க இருக்கிறோமோ அங்கேயே இருக்கிறோம். வயசு மட்டும் ஆயிட்டே இருக்கிறோம், இந்த உடலை விட்டு போயிடுவோம். யாருமே வந்து எவ்வளவு வயசானாலுமே கூட எந்த எக்ஸ்கியூஸும் சொல்ல முடியாது. எனக்கு வயசாயிடுச்சு, என்னால இதை கத்துக்க முடியாது என்ற சொல்லவே முடியாது. கடைசி நாள் வரைக்கும் கூட புதுமையான விஷயங்கள் நம்ம கத்துக்கிட்டே இருக்கணும், புதுமையான செயல்கள் செஞ்சுட்டே இருக்கணும், அண்ட் மூளை வந்து நாம வளர்த்திட்டே இருக்கணும். இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா நம்மளோட will power. So அதுதான் நம்ம நம்பிக்கை. சோ எப்பவுமே என்னைக்குமே நம்ம பிரெயினை வந்து வயசாகாம யங்கா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம மூளைக்கு நம்பிக்கை என்றது வளர்த்துக்கிட்டே இருக்கணும். சோ நமக்கு யார் மேலயும் நம்பிக்கை இருக்காது, நம்ம மேலயும் நமக்கு நம்பிக்கை இருக்காது, நம்ம செய்யற தியானத்து மேலயும் நம்பிக்கை இருக்காது, அதுல வர அனுபவங்களை மேல நம்பிக்கை இருக்காது, குரு மேல நம்பிக்கை இருக்காது. சோ எந்த நம்பிக்கையும் இல்லைன்னா எப்படி வந்து நமக்கு முன்னேற முடியும்? சோ நம்பிக்கை என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்குன்னா நம்ம மூளைக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், விட்டமின் ஹெச்னா நம்பிக்கை தான். ஸோ அதை வந்து டெய்லி கொடுத்துட்டே இருக்கணும். ஏன் மற்ற விட்டமின்ஸ் மாதிரி நம்ம சூர்யா இது வாங்கணும், விட்டமின் டி வளர்த்திக்கணும், விட்டமின் இ வளர்த்திக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம் இல்லையா? இந்த விட்டமின் ஹெச் முதல்ல கொடுங்க, அதுக்கப்புறமா எல்லாம் தன்னால செயல்படும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அழகாக மூளைக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம். ஸோ thank you friends, நன்றி, வணக்கம்.